அனைவருக்கும் வணக்கம். நம்மளதுல நிறைய மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க, குடிப்பழக்கத்தால வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் குறையுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய தவறான ஒரு கருத்து. ஏன்னா குடிப்பதால மன அழுத்தம் அதிகரிக்கிறது. ஸோ அறிவியல் ரீதியா கார்டிசால் என்ற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல நீங்க குடிச்சதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் சுரக்க ஆரம்பிக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட மன அழுத்தத்தை அதிகரிக்கும். ஸோ குடிச்ச ஒரு விழுவாங்க, புலம்புவாங்க, தன்னைத்தானே ஒரு செல்ஃப் ஹார்ம் பண்ணிக்குவாங்க, இல்ல மத்தவங்களை அடிப்பாங்க, மத்தவங்களை காயப்படுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வதற்கு காரணமே வந்து அந்த கார்டிசால் என்ற ஹார்மோன் சுரக்கிறதுனால தான். சி நான் மன அழுத்தத்துக்காக குடிக்கிறேன், பிரச்சனைக்காக குடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க எல்லாம் தயவு செய்து ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, குடிப்பழக்கத்தால மன அழுத்தம் தான் அதிகரிக்கும். இல்ல நான் பிரச்சனைக்காக குடிக்கிறேங்க, சரி பிரச்சனைக்காக குடிக்கிறீங்க, அந்த பிரச்சனை தீர்வு காண முடியுதா? இல்ல அந்த பிரச்சனை தீர்ந்துருதா? ஸோ அந்த பிரச்சனை அதிகரிக்க தான் செய்யும். மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க, நீங்க குடிச்சா ஒரு பிரச்சனைக்காக குடிக்கிறீங்கன்னா அந்த பிரச்சனை அதிகரிக்க தான் செய்யும். ஸோ குடிப்பழக்கத்தினால உங்களுக்கு பிரச்சனையும் அதிகரிக்கும், மன அழுத்தமும் அதிகரிக்கும், உங்களோட சொந்தங்கள் உங்களை விட்டு போயிடும், உங்களோட உறவுகள் கிட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இது எல்லாத்தையும் விட குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த குழந்தைகளோட கல்வித்திறன் பாதிக்கப்படும், அந்த குழந்தைகளோட எதிர்காலம் பாதிக்கப்படும். ஸோ குடிப்பழக்கத்தால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு, நீங்க அந்த குடிப்பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றது மட்டும்தான். ஸோ குடிப்பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.